இருக்கிறது. பக்தமையன்பர்கள் கலந்து கொண்டு எம்பெருமானின் திருவருள் பெற வேண்டுகின்றோம். வருகின்ற ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்று அன்னாபிஷேகம் நடைபெறவிருக்கிறது. அன்னாபிஷேகம் என்றால் அன்னத்தினாலே இறைவனுக்கு அபிஷேகித்தல், அன்னத்தினாலே அலங்கரித்தல். இறைவன் நமக்கு கொடுத்த அன்னத்தை இறைவனிடம் சேர்ப்பித்து இந்த உலகத்திலே உள்ள அத்துணை ஜீவராசிகளும் இன்புற்று வாழ வேண்டும், பசியில்லாமல் எல்லோரும் இருக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் கல்லினுள் தேரைக்கும் கருப்பையில் உள்ள குழந்தைக்கும் அருள்பாலித்து வருகின்றார். அந்த வண்ணமாக ஐந்தாம் தேதி நிகழவுள்ள அன்னாபிஷேகத்திலே கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் காலையிலே அந்த அன்னம் சமைப்பதற்கு அரிசி காய்கறிகளை வழங்கி எல்லாம் வல்ல எம்பெருமான் விசாலாட்சி உடனமர் விஸ்வநாத பெருமானின் பரிபூர்ண திருவருளை பெற்றியுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சரியாக பத்து மணி அளவிலே சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். மாலை ஐந்து மணிக்கு சிறப்பு பூஜை தீபாராதனைகள் நடைபெற்று தொடர்ந்து எட்டு மணி அளவிலே அந்த அன்னங்களை எல்லாம் கரைத்து எல்லோருக்கும் அருள் பிரசாதங்கள் வழங்கப்பட உள்ளது. பக்தமையன்பர்கள் கலந்து கொண்டு இறைவனின் திருவருள் பெற வேண்டுகின்றோம். ஓம் நம சிவாய.